ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கம்மியான பட்ஜெட்டில் தார் ரோடு ஃபேஸிங்கில் சைட் ஒன்று சேலுக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பரணி ரியல் எஸ்டேட்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற லோ பட்ஜெட் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பாப்பம்பட்டிங்க. பாப்பம்பட்டியிலேருந்து 12 கிலோமீட்டர் டிஃபரன்ஸில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. ஒரே ஒரு சைட்டுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 5.25 சென்டில் அமைஞ்சிருக்குங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸிங்லேயே இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பார்த்தீங்கன்னா சைட்டுக்கு முன்னாடி வருதுங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே ரெண்டு டபுள் ரோடாக வருதுங்க. ஜூம் பண்ணி காமிக்கிற பாருங்கள், டபுள் ரோடாக வருதுங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தோட்டத்து சாலை தான் பக்கம் பக்கம் இருக்குங்க. கம்பெனிஸ் இருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா அன்அப்ரூவ்ட் சைட்டுங்க. இப்போதைக்கு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நல்லா விலை போகக்கூடிய ஏரியாங்க. இந்த ரோட்டில் போக்குவரத்து பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் போயிட்டு தான் இருக்குங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் சைட்டுங்க. மேற்கு பார்த்த சைட்டுங்க. ஸோ இந்த சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 1 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து கூட பேசி கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இந்த சைட் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்படுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு இருந்ததுன்னா பரணி ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேல் பண்ணி கொடுத்துர்லாங்க. நன்றி, வணக்கம்.